தமிழன் என்றுரைத்தால் நாம் உடன்பிறப்பே.
மனிதர்கள் யாரும் நடமாட முடியாத அடர்ந்த கானகம் அது. அந்த வழியாக ஒரு வீரன் குதிரையில் சென்று கொண்டிருந்த பொழுது அவன் காதில் கேட்டது அந்த சத்தம். அவன் நெஞ்சத்தில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்திய அந்த சத்தம் ஒரு குழந்தையின் அழுகுரல் போன்று அவனுக்கு தோன்றியது. கொடிய விலங்குகள் அலைந்து திரியும் ஒரு காட்டினுள் ஒரு குழந்தையின் அழுகுரலா? அவன் திகைப்புடன் குரல் வந்த திசை நோக்கி சென்று பார்த்தான். அவன் நினைத்தது போலவே அது ஒரு அழகான பெண் குழந்தையின் அழுகுரல். நட்டநடு கானகத்தில் அழகான பெண் குழந்தையை பார்த்த அந்த வீரனின் கண்கள் விரிந்தன. வழி தவறி அங்கே வந்திருக்கக்கூடும் என எண்ணிய அவ்வீரன் அக்குழந்தையை தன்னுடனே எடுத்து செல்ல முடிவு செய்தான். குதிரையில் அக்குழந்தையை தன்னுடன் தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்ற அவ்வீரன் தன் குடும்பத்தோடு சேர்த்து அந்த குழந்தையும் வளர்த்து வந்தான். அப்போது அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை, அந்த குழந்தைதான் எதிர்காலத்தில் தன் மக்களின் குறைகளையும் துன்பங்களையும் நீக்கி அருள் பாலிக்கும் தெய்வமாவாள் என்று. மக்களோடு மக்களாக வாழ்ந்து தன் உயிரை தியாகம் செய்து அம்மக்களாலேயே அவர்களின் துன்பங்களையும் தீமைகளையும் போக்கி தெய்வமாக வணங்கப்படும் ஒரு அம்மனின் வரலாறை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வீடியோவுக்குள் வாருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையின் சேர்வராயன் மலை குன்றுகளில் இருந்து உருவாகும் ஒரு நதி வெள்ளாறு. இது சேலம் மாவட்டம் வழியாக கடலூர் மாவட்டத்தில் சென்று வங்காள விரிகுடா கடலில் கலக்கிறது. கடலூர் மாவட்டத்தின் இந்த ஆற்றங்கரையோரத்தில் அமைந்துள்ள ஒரு சிறு கிராமம்தான் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள அல்லூர் கிராமம். இங்கு பெருவாரியான மக்களால் கொண்டாடப்படும் ஒரு தெய்வம்தான் தீப்பாய்ந்த நாச்சியார் அம்மன். தமிழகத்தின் பெருவாரியான கிராம மக்களால் குலதெய்வமாக வழிபடப்படும் இந்த அம்மன் தீப்பாய்ந்த அம்மன், தீப்பாஞ்சியாள் அம்மன், தீப்பாச்சி அம்மன் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். வரலாற்றுப்படி காட்டிலிருந்து ஊருக்குள் அழைத்து வரப்பட்ட அப்பெண் குழந்தை மக்களோடு மக்களாக விளையாடி அவ்வூரிலேயே வளர்கிறது. அக்குழந்தையானது இளம்பெண் பருவத்தை அடைந்த பொழுது அவளது வளர்ப்பு தந்தை நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார். ஊர் மக்களும் அவரது உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி மயானத்தில் கொண்டு சென்று சிதைக்கு தீமூட்டினர். தனது வளர்ப்பு தந்தையின் பிரிவால் மிகவும் மனமுடைந்த அந்த பெண் தானும் அத்தீயில் இறங்க முற்பட்டாள். அதனை கிராம மக்கள் தடுத்தனர். அப்பொழுதுதான் அந்த பெண் தன் பிறப்பின் ரகசியம் பற்றி கூறுகிறாள்.
தான் சாதாரண மனித பிறவி அல்ல எனவும் தன்னால் சக மனிதர்களைப் போல் வாழ முடியாது எனவும் அப்பெண் கூறுகிறாள். இதை அதிசயமாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த மக்களிடம் தன்னோடு சேர்த்து பூ, பழம், வெற்றிலைப்பாக்கு, மாலை, புடவை போன்ற மங்கள பொருட்களையும் தீயிலிடுமாறு அப்பெண் வற்புறுத்துகிறாள். மக்களும் அவ்வாறே செய்தனர். அப்பொழுது நடந்ததுதான் அந்த அதிசயம். மங்களப் பொருட்களுடன் தீயில் இறங்கிய அப்பெண்ணின் உடலானது கணநொடியில் பஸ்பமாகி தீயில் மறைந்தது. ஆனால் அவளுடன் தீயிலிடப்பட்ட மங்களப் பொருட்களோ கருகாமல் அப்படியே இருந்தது. இதை கண்டு அதிசயத்த மக்கள் தங்களுடன் சேர்ந்து தெய்வமும் வாழ்ந்ததை எண்ணி பெருமைப்பட்டு அந்த அம்மனுக்கு அவ்வூரில் கோவில் எழுப்பி வழிபாடு நடத்தி கோலாகலமாக தீமிதி திருவிழாக்கள் நடத்தி வருகின்றனர். தமிழகத்தின் பெருவாரியான கிராமங்களில் தீப்பாய்ந்தாள் அம்மன் என்று வணங்கப்படும் இந்த தெய்வமானவள் அந்தந்த ஊர்களிலும் ஒரு வரலாற்றோடு வணங்கப்படுகிறாள். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் வீரமங்கை வேலு நாச்சியாரின் மெய்காப்பாளரான குயிலி தன்னைத்தானே தீக்கிரையாக்கி மக்களை காப்பாற்ற உயிர் தியாகம் செய்த சமகால பெண்ணாவார். வெள்ளையர்கள் ஆதிக்கத்தை எதிர்த்து வீரமங்கை வேலு நாச்சியார் நடத்திய போராட்டங்களில் குயிலியின் பங்கு மிகவும் அரிதானது. தன்னுடலில் தீயிட்டு கொண்டு ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கை அழித்த வீரமங்கை குயிலி ஆவார். அந்த வீரப்பெண்ணுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் முத்துப்பட்டி கிராமத்தில் கோவில் எழுப்பி தீப்பாய்ந்தாள் அம்மன் என்ற பெயரில் மக்கள் வணங்கினர். ஆனால் இக்கோவிலானது இப்போது யாரும் கவனிப்பாரற்று ஒரு நடுக்கல்லும் சூலாயுதத்தின் ஒரு முனையும் மட்டும் கொண்டுள்ள ஒரு பாழடைந்த கட்டடமாக காட்சியளிக்கிறது. சங்ககாலம் தொட்டு நவீன இந்திய வரலாறு வரை இந்தியாவில் பெண் உடன்கட்டை ஏறி வந்ததை பல சான்றுகள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. சதி என்ற இந்த உடன்கட்டை ஏறும் பழக்கமானது ஆங்கிலேயர்கள் காலத்தில் இந்தியாவில் அகற்றப்பட சட்டம் இயற்றினாலும் அதனைத் தொடர்ந்த சில வருடங்களாகவும் நடந்து வந்துள்ளது. அதில் தன்னுயிரை துச்சமென எண்ணி தன் கணவருக்காகவோ அல்லது தான் விருப்பப்பட்ட நபர்களுக்காகவோ தன் உடலை தீக்கிரையாக்கி கொண்ட பல்வேறு நமது முன்னோர் பெண்களின் வரலாறு நமக்கு பல இடங்களில் சான்றுகளாக கிடைத்துள்ள சில சான்றுகள் நடுக்கற்கள் மற்றும் சதிக்கற்கள் ஆகும். போரில் வீரமரணமடைந்த வீரனை பற்றி கூறுவது நடுக்கற்கள் எனவும், அவ்வீரர்களின் இறப்பை எண்ணி தன் உடலை தீக்கிரையாக்கி கொண்ட பெண்களின் வரலாறு சதிக்கற்கள் எனவும் பல்வேறு கிராமங்களில் சான்றுகளாக தற்போது கிடைக்கப்பெற்றுள்ளது. எது எப்படி இருந்தாலும் நம்முடனே வாழ்ந்து நம் மக்களுக்காகவே தன்னுயிரை தியாகம் செய்த குயிலி போன்ற வீர மங்கைகளின் வரலாறு தீப்பாஞ்சி அம்மனாக போற்றப்பட வேண்டும். தமிழகத்தின் பெருவாரியான மக்களின் குலதெய்வமாக விளங்கும் இந்த தீப்பாஞ்சி அம்மனின் வரலாற்றை வருங்கால சந்ததிகளுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்கு முன் தீப்பாஞ்சால் அம்மனை குலதெய்வமாக கொண்டவர்கள் கீழே பதிவிடவும். மற்றும் ஒரு கிராம தெய்வத்தின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.